சனி பிரதோஷத்தையொட்டி விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் நூற்றுக்கால் மண்டபத்தில் உள்ள நந்தியம் பெருமானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு யாகம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்ற காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சனி பிரதோஷத்தையொட்டி விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் நூற்றுக்கால் மண்டபத்தில் உள்ள நந்தியம் பெருமானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு யாகம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்ற காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சனி பிரதோஷத்தையொட்டி விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் நூற்றுக்கால் மண்டபத்தில் உள்ள நந்தியம் பெருமானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு யாகம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்ற காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சனி பிரதோஷத்தையொட்டி விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் நூற்றுக்கால் மண்டபத்தில் உள்ள நந்தியம் பெருமானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் மற்றும் சிறப்பு யாகம் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்ற காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.